ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்தியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சில நண்பர்கள் கேட்டாங்க, சவுதி அரேபியாவிலேருந்து எவ்வளவு சவுதி ரியால் வந்து இந்தியாவிற்கு வந்து எடுத்து செல்லலாம், இந்திய விமான நிலையத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவது நீங்கள் சவுதி ரியால் வந்து சவுதி அரேபியாவிலேருந்து அதாவது மேக்ஸிமம் வந்து நீங்கள் பதினெட்டாயிரம் சவுதி ரியாலுக்குள்ளே அதற்குள்ளே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதாவது அமெரிக்கன் டாலரை கணக்கிடும் பொழுது ஐயாயிரம் அமெரிக்கன் டாலருக்கு மிகாமல் இருக்கணும். ஸோ ஐயாயிரம் அமெரிக்கன் டாலருக்கு உங்களுக்கு வரி சலுகைகள் வந்து உண்டு. அப்போ சவுதி ரியாலாக வந்து நீங்கள் ஒரு பதினெட்டாயிரம் சவுதி ரியால் வரையும் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது. சவுதி ரியால் வந்து கொண்டு போகலாம். ஸோ அதற்கு அதிகமாக நீங்கள் வந்து கொண்டு போனீங்கன்னா கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் வந்து டிக்ளேர் பண்ணணும். எங்கே டிக்ளேர் பண்ணால் இந்திய விமான நிலையத்தில். சவுதி அரேபியா வந்து என்ன தான் ஐம்பதாயிரம் சவுதி ரியால் வரையும் அவங்க அனுமதி வழங்கினாலும், ஆனால் நீங்கள் இந்தியா பயணம் செய்தீங்கன்னா இந்தியாவுடைய விமான நிலைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான தகவல், அதாவது விமான பயணம் மேற்கொள்பவர்கள் வந்து நீங்கள் தங்கமாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும் எதுனாலும் அதாவது மறைத்து வைக்கும் நோக்கில் வந்து எடுத்துகிட்டு வந்து போகக்கூடாது. நம்ம நார்மலாக ஹேண்ட் லக்கேஜில் நீங்கள் நார்மலாக வந்து கொண்டு போகும்போது எதுவுமே வந்து பிரச்சனை வந்து கிடையாது. மற்றபடி செக்இன் லக்கேஜில் வந்து நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அது வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய நபராக வந்து கருதப்பட்டு உங்கள் மேலே வந்து விசாரணை நடவடிக்கைகள் இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் தப்பே வந்து பண்ணாமல் இருந்தால் கூட சுங்க அதிகாரிகள் வந்து சந்தேகப்பட்டு உங்களை வந்து விசாரணை வந்து செய்வாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கங்க. அதாவது அதனால் வந்து நீங்கள் கொண்டு போகிறவங்க வந்து செக்இன் லக்கேஜில் கொண்டு போகாமல் அதை ஹேண்ட் லக்கேஜில் நீங்கள் வந்து கொண்டு போகிறது சிறந்த ஒரு முறையாக இருக்கும். அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியா தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவலை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன்னா இந்த கொரோனாவுடைய புதிய மாறுபாடு வைரஸ் எல்லாம் வந்து பரவுது அப்படின்ற மாதிரி சிலர் கருத்து வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதன் காரணமாக சவுதி அரேபியாவுடைய சுகாதார அமைச்சர் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இதனால் எந்த ஒரு மக்கள் வந்து பயப்படலாம் தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ திரும்ப வந்து ஒரு அறிவுரை கூறியிருக்கிறாங்க. அதாவது ஐம்பது வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள் மேம்பட்ட கோவிட் தடுப்பூசியை வந்து எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தடுப்பூசியை சவுதி அரேபியாவே வந்து அவங்க அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. செகால்டி மூலமாக நீங்கள் புக் பண்ணி நீங்கள் தாராளமாக வந்து தடுப்பூசி வந்து போட்டுக்கரலாம். கர்ப்பிணி பெண்கள், நோயாளி கூட நேரடியாக பழகும் சுகாதார பணியாளர்கள் இந்த தடுப்பூசி வந்து தேவைன்னா வந்து போட்டுக்கரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி உடல் பருமனால் ஆபத்தில் உள்ளவர்கள், தொற்று நோய் அபாயத்தில் உள்ளவர்கள் வந்து ஸோ இந்த தடுப்பூசிலாம் நீங்கள் எடுத்துக்கிறலாம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட எவருமே இந்த மேம்பட்ட தடுப்பூசியை வந்து நீங்கள் எடுத்துக்கிறலாம். அதாவது கொரோனாவுடைய சிக்கல்களை தடுக்க பயன்படுத்தப்படும் மேம்பட்ட கோவிட் தடுப்பூசி தற்பொழுது கோவிட் வைரஸ் வகைகளுக்கு எதிராக பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த எவருமே இந்த தடுப்பூசியை வந்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனை டோஸ் போட்டிருந்தாலும் இப்போ இந்த டோஸ் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கிறலாம். நோயோடைய சிக்கல்களை தடுக்கவும் குறைக்கவும் இந்த தடுப்பூசி வந்து பரிந்துரைக்கப்படுவதாக சுகாதார அமைச்சகம் தரப்புலேருந்தே சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த தகவல் வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் தேவையில்லாமல் அதாவது அன்வான்டாக வந்து நம்ம ரோடை வந்து கிராஸ் பண்ணுறது, இப்போ அதாவது நிறைய வந்து வெஹிக்கிள்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து கிராஸ் பண்ணிங்கன்னா, நெடுஞ்சாலைகளை வந்து கிராஸ் பண்ணிங்கன்னா அதற்கு வந்து ஒரு தனிநபர் கிராஸ் பண்ணாருன்னா ஆயிரம் ரியாலில் இருந்து ரெண்டாயிரம் ரியால் வரை வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும். ஒதுக்கப்பட்ட இடங்களில் மட்டும்தான் வந்து அதாவது பயணிகள்லாம் வந்து செல்லணும் அப்படின்ற மாதிரி அது அறிவுரை வந்து கூறியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக ரீசெண்டாக அதாவது சவுதி அரேபியாவில் வந்து ஒரு வெளிநாட்டவரை வந்து சவு கைது செஞ்சுருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியா அரசு ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அதாவது அந்த வெளிநாட்டவர் என்ன தப்பு பண்ணார்னா, அவர் வேலை செய்த நிறுவனத்திலிருந்து இருபத்தி நாலு லட்சம் சவுதி ரியாலை வந்து திருடி இருக்கிறாரு. பாலஸ்தீன நாட்டை சேர்ந்த அந்த இளைஞர் தான். அவரை வந்து ரியாத் போலீசார் வந்து கைது செய்திருக்கின்றனர். அதாவது பணம் பறிக்க திட்டம் திட்டிய பாலஸ்தீன இளைஞர் அடையாளம் தெரியாத நபர்களாக நபர்கள் வந்து பணத்தை வந்து திருடி சென்று விட்டதாக அவரே வந்து பொய் புகார் வந்து அளிச்சிருக்கிறாரு. விரிவான விசாரணையில் அந்த பாலஸ்தீன இளைஞர் யார் அந்த புகார் அளித்தார்ல அவரே தான் கொள்ளையில் ஈடுபட்டது தெரிய வந்தது. விசாரணை மற்றும் சாட்சியங்கள் சேகரிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகள் நிறைவடைந்ததையடுத்து குற்றம் சாட்டப்பட்டவர் பொது வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து சவுதி அரேபியாவில் வந்து போலியான பாஸ்போர்ட் மூலமாக சவுதி அரேபியா விமான நிலையம் வந்த ஒரு வெளிநாட்டவரை வந்து விமான நிலையத்திலேயே வந்து சவுதி அரேபியா அரசாங்கம் அந்த போலீஸார் வந்து கைது செய்திருக்கிறாங்க என்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதியை வந்து இந்தியா வந்து அதிக அதிகரிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது சவுதி அரேபியா வந்து அவங்களுடைய சுற்றுலாத்துறையை வந்து மேம்படுத்துவதற்காக அதிகமான விமான சேவைகளை வந்து வழங்க இருக்கிறாங்க.